பல மாதம் கழித்து நான் இன்றைக்கி பூரி போடுறேங்க. அதுவும் வந்து இந்த நைட் வேலையில் பூரி போட்டோம் அப்படின்னாக்க எண்ணெய் சாப்பிட்டுட்டு படுக்கிறதும் ஜீரணம் ஆகாது. காலையில் பூரி சாப்பிட்றது நல்லது தான். ஏன்னா நம்ம பகல் முழுக்க வேலை பார்க்கறனால நமக்கு அது செரிமானம் ஆயிரும். அதனால் இன்றைக்கி காலையிலேயே நான் வந்து பூரி போடுற வேலையை பார்த்துட்டேன். ஆனால் பூரி போடும்போது எனக்கு சில மன கஷ்டங்கள் அப்படின்னு அப்படியே கண்ணீர் தரதானே வளர்ந்துருச்சு. சில நினச்சி பார்த்தோம் அப்படின்னா சில கஷ்டங்கள்லாம் சில பிரச்சனைகள்லாம் என்னடா இப்படி இருக்கே வாழ்க்கை அப்படிங்கிறது சில மனசு தாங்க முடியாமல் சில கஷ்டங்கள் அப்படியே வந்து அப்படியே வந்து அழுகு அப்படியே முட்டிட்டு வந்துடும். என்னை மாதிரி எத்தனை லேடிஸ் இந்த மாதிரி சமைக்கும் போது நீங்கள் அழுது இருக்கீங்க, உங்களுக்கு இந்த அனுபவம் இருந்துச்சா அப்படின்னு சொல்லி நீங்கள் அழுதுருக்கீங்களான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நானும் சில நேரங்கள்லாம் அந்த மாதிரி பண்ணுவேன். அப்படியே எனக்கு கவலைகள் கோவங்கள் இருந்தால் நான் சில ஒரு சில காரியங்கள்லாம் பண்ணுவேன். அதை நெக்ஸ்ட் வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஆனால் இன்றைக்கி வச்ச பூரியும் குருமாவும் நல்லா இருந்துச்சு. குருமா ரொம்ப காரம் இல்லை, மைல்டான காரமாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டு நாள் வீட்டில் பயங்கர காரமாக இருந்துச்சு. அதனால் இன்றைக்கி கொஞ்சம் காரத்தை ரொம்பவே கம்மி பண்ணிட்டேன். பூரி வந்து சிலது உப்பி வந்துச்சு, சிலது பரவாயில்லாமல் வந்துச்சு. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.